அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன உங்கள் வீட்டில் சாப்பாடு? எங்கள் வீட்டில் என்ன பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கு. காடை கிரேவி குழம்பு ரெண்டும் நம்மளா சொல்லிக்கிறது தான் வந்து இது செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான். அதுக்கப்புறமேலு கொஞ்சமாக தம்பி வந்து என்ன கேட்டான், அம்மா எனக்கு காடை பொரிச்சு கொடுமா. இன்ன வரைக்கும் நான் ஒரு நாள் கூட வீட்டில் நான் காடை செஞ்சு கொடுத்ததே அவனுக்கு கிடையாது, பொரிச்சு கொடுத்தது கிடையாது. அதனால் சரி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு காடை வந்து சரி நான் பொரிச்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதுக்கப்புறம் தம்பி வாங்கிட்டு வந்தான். அதுக்கப்புறம் இப்போ வந்து இதில் மசாலா தூள் போட்டு நம்ம எப்படி பொரிக்கிறோங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நான் காடை குழம்பு வைக்கிறதுக்காக இதில் வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்து எல்லாமே அரைச்சி வச்சுருந்தேன்.
கரண்ட் வந்துருச்சு.
அது கொஞ்சமாக இதுக்கு குழம்புக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக அது மசாலா தூள், மசாலா ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்குவோம். நான் வந்து உறவுகளே எப்பயுமே வந்து நான் அதிகமாக வந்து நான் ஏதாவது பொரிச்சேன்னா நான் வந்து மிளகாத்தூளில் தான் நான் செய்வேன். ஏன்னா அதில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைக்கக்குள்ளே நம்ம வந்து இது கொத்தமல்லி, வெந்தயம், பெருஞ்சீரகம், நம்ம அதில் மிளகு, சீரகம் எல்லாமே தானிய பொருள் நம்ம அனைத்துமே மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு மிளகா, காஞ்ச மிளகாய் எல்லாம் பெருங்காயம் எல்லாமே நம்ம நிறைய போட்டு அதில் பெருஞ்சீரகம் ஒரு நிறைய பொருள் போட்டு நம்ம மிளகாத்தூள் அரைக்கிறோம் இல்லையா, அதுதான் நான் ரவ்வோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரவ்வோண்டு கலர் பவுட்ரு, மிளகாத்தூள் சேர்த்து தான் நான் வந்து மீன் பொரிச்சாலும் அதிகமாக வந்து எது செஞ்சாலுமே நான் அந்த மிளகாத்தூள் வச்சு தான் செய்வேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வறுத்தாலும் எது வறுத்தாலும் சரி தான் அதில் தான் செய்வேன். கொஞ்சமாக பிடிக்காத இருக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மட்டும் நான் சேர்த்துப்பேன். ஆனால் இப்போ வந்து வீடியோக்காக என்ன பண்ணுறது, என்ன மிளகாத்தூள் போட்டு செய்கிற அப்படின்னு சொல்லி யாராவது ஏதாவது சொல்லுவாங்கன்ட்டு தான் ஒரு நான் அந்த மசாலா தூள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நான் வச்சிருக்கவே மாட்டேன். அதான் இன்னைக்கு இதுக்காக தான். இல்லைன்னா ஆனால் இதுலேயும் நான் லைட்டாக மிளகாத்தூள் சேர்ப்பேன் தான். இருந்தாலும் அப்போல்லாம் வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்ப்பேன். இப்போலாம் நான் வந்து மசாலா தூள் வாங்கிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். வீடியோக்காக தான் உறவுகளை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நான் சேர்க்கவே மாட்டேன் உண்மையாலுமே. என்ன பண்ணுறது, கால கொடுமைகள். சிரிப்பா வருது எனக்கு போக. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கோம். எனக்கு மிளகாத்தூள் சேர்த்தாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ தான் நான் சேர்த்துப்பேன். அவ்வளோதான். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரு. மானம் ஒரே மேகமூட்டமாக இருக்கு உறவுகளே. மழை வரும் அப்படியே உருக்குது பாருங்க.
அப்பா உருக்குது. இந்த மசாலா தூள்லாம் பட்டு பட்டு முகத்தில் வச்சு வச்சு இதெல்லாம் எரியுது உறவுகளே திக்கு திக்குன்னு. அதான் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஒட்டாத இருக்கிறதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறோம். குழம்பு வந்து கொதிக்குது. நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். தம்பி வர இதை நான் எப்போ பொரிப்பேன் பொரிப்பேன்னு வந்து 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 பார்த்துட்டு போகிறான். இன்னும் ரெடி ஆகலையா, இன்னும் ரெடி ஆகலையா, இன்னும் ரெடி ஆகலையான்னு கேட்குறான் உறவுகளே. எனக்கு என்ன 10 கை 10 காலாக இருக்குது, ஒன்று ஒன்றா தான் செய்ய முடியும். சூ டேய் எட்ட போ. லைட்டாக நம்ம வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோம். அவ்வளோதான். அந்த 65 மாவுல இருக்குல்ல, அதில் வந்து உப்பு இருக்கும் உறவுகளே. நம்ம வாயில் வச்சு பார்த்து தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சால்ட்டு. எனக்கு இந்த பச்சைக்கறியில் உப்பு பார்க்கவே எனக்கு பிடிக்காது, என்ன பண்ணுறது? உப்பு லைட்டாக இல்லை உறவுகளே, நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், உப்பு சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷமாவது ஊறணும் உறவுகளே. ஊறின பிறகு நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம்.
குழம்ப நான் அங்கால தூக்கி போட்டேன், சாதமும் வடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை பிசைஞ்சு வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு, 10 நிமிஷம் ஆகல, 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம காடையை பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், போதும் எண்ணெய். இப்போ நம்ம காடை வந்து வெந்துருச்சுன்ட்டு இதை நான் எடுத்துட்டேன். இதை காமிக்க முடியல. அடுத்த காடை வந்து இதை போட்டிருக்கேன் அடுப்பில். 5 நிமிஷத்தில் வேலையாக போகுது.
ஒரு பீஸ் எடு பார்ப்போம்.
அதை கேளு தாத்தா.
அது குடுமா.
இதடி. சோறு வடிச்சாச்சு உறவுகளே.
காடை மட்டும் ஏம்மா கம்மியாகவே தராங்க?
அப்படிதான் தருவாங்க. ஒரு காடை 50 ரூபா தான். சாதம் வடிச்சாச்சு, குழம்பு வச்சாச்சு, காடை பொரியல். வாங்க உறவுகளே சாப்பிடலாம். இது வந்து நம்ம காடை குழம்பு. இங்கே பாருங்க உறவுகளே, காடை குழம்பு, காடை குழம்புன்னு சொல்லலாம், காடை கிரேவின்னு சொல்லலாம். சரியா? நம்ம இஷ்டம் தான் பேர் வைக்கிறது. இங்கே பாருங்க உறவுகளே, தெரியுதுங்களா? செம்ம சூப்பராக இருக்கு. வாசமே கம கம கமன்னு அடிக்குது. காடை குழம்பு, மண்பானையில் சாதம். இங்கே பாருங்க காடை பொரியல். இங்கே பாருங்க உறவுகளே, காடை பொரியல் இங்கே வர பொரிச்சிட்டு இருக்கு. வாங்க உறவுகளே சாப்பிடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.